எனக்கு OnePlus Pad two ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாக என்னோடய ப்ரைமரி டேப்லெட்டாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ எந்த டிவைஸுமே பர்ஃபெக்ட்னு சொல்ல முடியாது. ஸோ அதே மாதிரி இங்கேயும் சில விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, சில விஷயங்கள் எனக்கு செட் ஆகலை. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் OnePlus Pad two strengths என்ன, வீக்னஸஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four E Tech Tamil. வீடியோக்கு போகலாம். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டேப்லெட்டோட அப்சல்யூட் ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ணியிருக்க சிப் qualcomm flagship Snapdragon eight gen three use பண்ணியிருக்காங்க. இப்போ நிறைய டேப்லெட்ஸில் இந்த சிப்பை நம்ம பார்க்க முடியாது. மற்ற பிராண்ட்ஸ் எல்லாமே மோஸ்ட்டாக ஒன்று இன்னும் கொஞ்சம் வீக்காக இருக்கிற eight S gen three use பண்ணுறாங்க, இல்லை MediaTek flagship Dimensity ninety three ஹண்ட்ரடுக்கு போயிடுறாங்க. ஸோ இங்கே performance, at least theoretical performance இந்த சிந்தட்டிக் ஸ்கோர்ஸை பார்க்கல உங்களுக்கே தெரியும், ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ performance பற்றி பேசையில் பேக் மெட்டலுங்கிறதுனால ஹீட் ஈஸியாக டிசப்பேட் ஆகுது. ஸோ சஸ்டெயின் பர்ஃபார்மன்ஸும் நல்லா தான் இருந்தது. ப்ளஸ் அதே சமயத்தில் பாடியும் ரொம்ப ஹாட் ஆகலை. எனிவேஸ், இப்போ பர்சனலாக டெஸ்டிங் தவிர என் டேப்லெட்ஸில் நான் பெருசாக கேம் விளையாடுறது கிடையாது. நான் யூஸ்வலாக ஸ்க்ரீன் பெருசாக இருக்கே, ஓகே வீடியோ பார்த்தோமா, கொஞ்சம் புக்ஸ் படித்தோமா, அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். பட் உங்களுக்கு சஸ்டெயின் பர்ஃபார்மன்ஸ் டாஸ்க்ஸ்க்கு டேப்லெட் யூஸ் பண்ணணுன்னா, மேபி வீடியோ எடிட்டிங் இல்லை கேம்ஸ் விளையாடணுன்னா இதில் கண்டிப்பாக பண்ண முடியும். சஸ்டெயின் பர்ஃபார்மன்ஸ்னு வரையில் OnePlus Pad two ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. இந்த three D Mark Wildlife Extreme stress test results பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக பர்ஃபார்மன்ஸை ரீட்டைன் தான் பண்ணியிருக்கேன். இப்போ கேம்ஸ் விளாட்னாலும் சரி, வீடியோஸ் பார்த்தாலும் சரி, டிஸ்பிளே அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இங்கே எனக்கு கொஞ்சம் மிக்ஸ்ட் ஃபீலிங்ஸ் இருந்துச்சு. ஐ மீன் டிஸ்பிளே நல்லா இல்லைன்னுலாம் நான் சொல்ல, இருங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இங்கே அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறது ஒரு நல்ல panel, twelve point one inches, three thousand by twenty one twenty pixels. So கிட்டத்தட்ட முந்நூறு பிபிஐக்கு அதிகமான பிக்சல் டென்சிட்டி. ஸோ ஷார்ப்பான பேனல். அது மட்டும் இல்லை, ஸ்மூத்தான பேனல் கூட, நூற்றி நாற்பத்தி நாலு ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ், பெசல்ஸ் லீக்காக இருக்க, பட் பிடிக்கிறதுக்கும் இடம் கொடுத்துருக்காங்க. ஸோ பாம் ரிஜெக்ஷன் இஷ்யூஸ் எதுவும் நான் ஃபேஸ் பண்ணல. பிரைட்னஸ்னு பார்த்தீங்கன்னாலும் ஒன் ப்ளஸோட தொள்ளாயிரம் நெட் கிளைமுக்கு க்ளோஸாக தான் இருந்துச்சு என்னோடய டெஸ்டிங்கில். ஒரு டார்க் ரூமில் யூஸ் பண்ணுற அளவுக்கு கம்ஃபர்டபுளாக பிரைட்னஸ் ட்ராப்பும் ஆச்சு. H D R ten plus Dolby Vision சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நல்லா தான் இருக்குது. அப்போ என்னையா மிக்ஸ்ட் ஃபீலிங்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, aspect ratio seven by five. So இப்போது படம் பார்க்குறதுக்கோ இல்லை டிவி ஷோஸ் பார்க்குறதுக்கு கூட இது ஒரு நல்ல ஆஸ்பெக்ட் ரேஷியோன்னு சொல்ல முடியாது. நீங்கள் என்ன பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் டாப் அண்ட் பாட்டமில் நல்ல பெரிய பிளாக் பார்ஸ் வரப்போகுது. இது ஓலடாக இருந்துச்சுன்னா பெருசாக நோட்டீஸ் பண்ண மாட்டேங்க. இப்போ ஒரு டார்க் ரூமில் இப்போ நைட் பெட்டில் ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மேலே கீழே இருக்கிற அந்த பிளாக் ஏரியாஸ் க்ரேயாக தெரியும் இது எல்சிடிங்கிறதுனால. எனக்கு ஸ்டார்டிங்கில் யூஸ் பண்ணல அது ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் பழகிருச்சு. இன்னும் நோட்டீஸ் பண்ணுறேன், நோட்டீஸே பண்ணாத அளவுக்கு இக்னோர் பண்ணுற அளவுக்கு இருக்குன்னு சொல்ல மாட்டேன். பட் ஓரளவுக்கு பழகிருச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வீடியோஸ் பார்க்குறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன நெகட்டிவ். மற்றபடி இங்கே ஆறு ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆடியோ அவுட்புட் ரொம்பவே நல்லா இருந்தது, நல்லா லவுடாக கிளியராக இருந்துச்சு. ஸோ அதில் குறை எதுவும் இல்லை. நீங்களே கேளுங்க.
வெல், குறை இல்லைன்னு டக்குன்னு சொல்லிட்டேன், பட் ஹெட்ஃபோன் ஜாக் கிடையாது. ஓகே, வர வர நிறைய பிராண்ட்ஸ் அதை ஸ்டாண்டர்டைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் மைக்ரோ எஸ்டி சப்போர்ட்டும் இந்த டேப்லெட்டாக இருந்து அது ஒன் ப்ளஸ் கொடுக்காதது ஒரு மேஜர் நெகட்டிவ். ப்ளஸ் உங்களுக்கு செல்லுலார் வெர்ஷன் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம் கார்டு சப்போர்ட்டும் கிடையாது. சரி, டேப்லெட் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வேறு என்ன முக்கியம் அப்படின்னு பார்த்தோன்னா is of use. அதாவது நீங்கள் ஒரு டேப்லெட் யூஸ் பண்ணையில் ரெண்டு app side by side run பண்ணணும்னு நினைப்பீங்க, இல்லை ஒரு ஆப் ஆன் ஸ்க்ரீன் ஃப்ளோட் ஆகணும்னு நினைப்பீங்க. இதெல்லாம் எவ்வளோ ஈஸியாக நம்மளால் பண்ண முடியுது அப்படிங்கிறது. ஸோ இங்கே oneplus pad டூவில் ஈஸியாக தான் இருக்குது, ஆனால் இல்லை. திருப்பியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போ ரெகுலராக ஆண்ட்ராய்டில் மேலே ஒரு சின்ன பார் வரும், அதை டேப் பண்ணிவிட்டு ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம், இல்லைனா ஆப்பை ரீப்ளேஸ் பண்ணலாம், ஃப்ளோட்டிங் விண்டோவாக மாற்றலாம். அந்த பார் இங்கே கன்சிஸ்டண்ட்டாக பாப்பப் ஆகிறதில்ல. பட் ஒன் ப்ளஸோட ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன்ஸ் நல்லா தான் ஒர்க் ஆகுது. கீழே இங்கே ப்ரெஸ் அண்ட் ஹோல்ட் பண்ணிங்கன்னா நேவிகேஷன் பார் பாப்பப் ஆகும். இங்கேருந்து நீங்கள் எந்த ஆப்பை வேணாலும் ட்ராக் பண்ணி மல்டி விண்டோவில் லான்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மேலே அந்த சின்ன பார் அவைலபிளாக இருக்கும். அந்த ஆப்பை மாற்றணுன்னாலோ இல்லை ஃப்ளோட்டிங் விண்டோவை மாற்றணுன்னாலோ அங்கேருந்து பண்ணிக்கலாம். ஆல்டர்னேட்டிவாக டூ ஃபிங்கர் ஸ்வைப்பும் ரொம்பவே நல்லா ஒர்க் ஆகுது. ஸோ Software இது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன், அதுக்கு மேலே oxygen os, அதாவது color os லைட்டாக மாற்றி oxygen ஓஎஸ்னு கொடுக்குறாங்க. இது நல்லாவே இன்ட்யூட்டிவாக இருந்துச்சு. சின்ன சின்ன எக்ஸ்ட்ரா ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி எதுவும் இல்லை, பட் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இங்கே ஒரு நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா இந்த டேப்லெட்டில் ஒரு ரெடி ஃபார் டெக்ஸ் அந்த மாதிரி ஃபங்க்ஷனாலிட்டி எதுவும் இல்லை. U S B three point two type C இருக்குது. ஸோ ஒரு எக்ஸ்டர்னல் மானிட்டரோட கனெக்ட் பண்ணி நீங்கள் மிரர் பண்ணலாம். பட் அந்த பெரிய ஸ்க்ரீன் சைஸை ஃபுல்லாக அட்வான்டேஜ் எடுக்கிறதுக்கு ஒரு டெஸ்க்டாப் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா பெட்டராக இருந்திருக்கும். But still overall software experience ஒரு வீடியோ பார்க்கையிலையும் சரி, இல்லை சைட் பை சைடு ஏதாவது யூஸ் பண்ணையில் ஸ்ப்ளிட் ஸ்க்ரீன், ஃப்ளோட்டிங் விண்டோ என்ன யூஸ் பண்ணனாலுமே எந்த பாயிண்ட்லையுமே ஒரு ஸ்டட்டர், லேக் எதுவும் நான் நோட்டீஸ் பண்ணல. OnePlus Pad two கன்சிஸ்டண்ட்டாக ஸ்மூத்தாக பெர்ஃபார்ம் பண்ணிச்சு. அந்த நூற்றி நாற்பத்தி நாலு ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் இருக்கிறதும் ஒரு மேஜர் பாசிட்டிவ் தான். இது டெக்னிக்கலாக வேரியபிள் ரிஃப்ரெஷ் கிடையாது, ஆனால் டிஃப்ரெண்ட் ரெஃப்ரெஷ் ரேட்ஸ்க்கு அதால் ஸ்விட்ச் பண்ண முடியும் நீங்கள் ஆட்டோவில் விட்டிங்கன்னா. மற்றபடி பேட்டரி லைஃபும் இங்கே சாலிடாக இருந்தது. ஒன் ப்ளஸ் ஒரு ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி பத்து மில்லியாம்ப் ஹவர் பேட்டரி யூஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு அது ஒரு மூணு நாலு நாள் நிற்கும். நைட்டு ஒரு ரெண்டு மூணு எபிசோட்ஸ் டிவி ஷோஸ் பார்ப்பேன், இல்லை சில நேரம் காமிக்ஸ் படிப்பேன், சைட் பை சைடு ஏதாவது ப்ரௌஸ் பண்ணிவிட்டு இல்லை ரெடிட் பார்த்துட்டு. ஸோ அந்த மாதிரி யூஸ் கேசஸில் ஒரு மூணு நாள் முடியையில் ஒரு இருபது முப்பது பர்சன்ட் பேட்டரி பாக்கி இருக்கும். ஸோ அந்த பாயிண்டில் திருப்பி ப்ளக்இன் பண்ணுவேன். நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஐடில் ட்ரெயின் கிட்டத்தட்ட நான் எக்ஸிஸ்டன்ட்னு சொல்லலாம். நைட் நான் என்ன பர்சன்டேஜில் விடுறேனோ கிட்டத்தட்ட அதே பர்சன்டேஜில் தான் இருக்கும் அடுத்த நாள் எடுக்கையில். சார்ஜிங்க்கு இங்கே சூப்பர் வூக் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. இங்கே ஒரு சின்ன உள்குத்து, சில மார்க்கெட்ஸில் ஒன் ப்ளஸ் சார்ஜரை பாக்ஸ்லேருந்து ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவில் கிடையாது, இந்தியாவில் இன்னமும் அறுபத்தேழு வாட் சார்ஜர் பாக்ஸில் இன்க்ளூட் பண்ணுறாங்க. ஸோ அந்த சார்ஜரை யூஸ் பண்ணி அரை மணி நேரத்தில் அறுபது பர்சன்ட் சார்ஜும் கிட்டத்தட்ட ஒன்னே கால் மணி நேரத்தில் ஃபுல் சார்ஜும் பண்ண முடியும். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டான சார்ஜிங். அடுத்து பில்டுன்னு பார்த்தீங்கன்னா எட்ஜஸ் கர்வாக இருக்கிறது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா கையில் பிடிக்கையில் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்தது. பட் டிஸ்க்ளைமர், நான் காமிக்ஸ் படிக்கையில் தவிர இதை கேஸ் இல்லாமல் பெருசாக யூஸ் பண்ணல. பட் வேணும்னா பண்ணலாம். மற்றபடி திக்னஸும் ரொம்ப கம்மி, சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மில்லிமீட்டர்ஸ். ஒரு டுவெல் இன்ச் டேப்லெட்டாக six point five millimetre thickness, அறநூறு கிராம்ஸ்க்கு கம்மியான வெயிட், அதுவும் எனக்கு பாசிட்டிவாக தான் பட்டுச்சு. இப்போ பாடி ஃபுல்லுமே அலுமினியம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, front glass obviously. But OnePlus என்ன கிளாஸ் ப்ரொடெக்ஷனுக்கு யூஸ் பண்ணியிருக்கோங்கிறத கன்ஃபார்ம் பண்ணல. ஸோ அது ஒரு சின்ன நெகட்டிவ். இப்போ back metal, so finger print smudges ஈஸியாக பிக்கப் பண்ணல. ஸோ அது ஒரு சின்ன பாசிட்டிவ். இப்போ டேப்லெட்ஸ்னு வரையில் யூஸ்வலாக நம்ம கேஸோடு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இங்கே தான் அந்த மேக்னெட்டிக் கேஸ் இருக்கிறது எனக்கு ஒரு பாசிட்டிவாக பட்டுச்சு. என்னோடய யூஸ்வல் யூஸ் கேஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஓகே கஷ்டம், என்ன யூஸ் பண்ணுறோமோ பண்ணிட்டோம். அடுத்து ஏதாவது படிக்கணும், எஸ்பெஷலி காமிக்ஸ் படிக்கணும்னா கேஸ்லேருந்து ரிமூவ் பண்ணி எடுத்துருவேன். ஸோ எனக்கு வந்து ஓகே மென்டலி இருக்கிறதுலே கம்மியான வெயிட் ஹோல்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ எனக்கு மேக்னெட்டிக் கேசஸ் ரொம்பவே பிடிக்கும். இங்கே ஒன் ப்ளஸோட இம்ப்ளிமெண்டேஷன் நல்லா இருந்துச்சு. அடுத்து இந்த கீபோர்டு ஆக்சசரி அவங்க அனௌன்ஸ் பண்ணையில் எனக்கு பெரிய பாசிட்டிவாக பட்டுச்சு. ஏன்னா இப்போ நம்ம இந்த கீழே அந்த போகோ பின்ஸில் கனெக்ட் ஆகுது. ஸோ இப்படி யூஸ் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். அடுத்து வேண்டாங்க எல்லாம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வேணும்னா இப்படி நீங்கள் புல் புல் பண்ணிவிட்டு தள்ளி வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ப்ளூடூத்லேயும் கனெக்ட் ஆகிறதுனால இன்னமும் அது ஒர்க் ஆகும். இங்கே தான் நான் ஒரு விஷயம் யூஸ் பண்ணையில் நோட்டீஸ் பண்ணேன். இந்த கீபோர்டுக்கு ஆஃப் ஸ்விட்ச் எதுவும் அவங்க கொடுக்கல. யூஸ் பண்ணாமல் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக டிசேபிள் ஆகிக்கும். பட் கொஞ்சம் டைம் கழிச்சு தான். ஸோ இப்போ நைட் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு படம் பார்க்கணுங்கிறதுக்காக உங்கள் டேப்லெட் எடுக்கிறீங்க. அப்போ ஓகே கேஸை இப்படி எடுத்து மேலே வைக்கையில் ஒரு பட்டனை கையில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது ட்ரிகர் ஆக தான் செய்யும். அது என்னையா பிரச்சனை, அப்போ கீபோர்ட் கேஸ் வாங்காத அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது, நான் இல்லைன்னு சொல்லல. பட் இப்போ ஒரு ஆப்பிள் சாம்சங்கோட கம்பேர் பண்ணல, அவங்க கீபோர்ட் கேசஸ்க்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கிறதோட கம்பேர் பண்ணல, இங்கே நல்ல அக்ரெசிவான ப்ரைஸ்க்கு தான் இதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஒரு கேஸ் வாங்கணும்னு பார்க்கல, சரி ஓகே வாங்குவோமே, கீபோர்டு வேணால் நாளைக்கு யூஸ் பண்ண மாட்டோம்னா அப்படியே வச்சுக்கலாம், பரவாயில்ல, கீபோர்ட் கேஸ்னாலும் கரெக்டாக தான் ப்ரொடெக்ட் பண்ணுது, நல்லா தான் இருக்குது, வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சி வாங்குறவங்களுக்கு அந்த கீபோர்டை நீங்கள் பெருசாக யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்குது. அதாவது எஸ்பெஷலி வீட்டில் பெட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா, இப்போது இந்த பூனைங்கள்லாம் வந்து எனக்கு பல தடவை நடந்துச்சு. கீபோர்ட் கேஸ் எடுத்து எங்கேயாவது வச்சுருப்பேன், வந்து அது மேலே ஏறி உட்காரும். கரெக்டாக எனக்கு என் டேப்லெட்டில் ஏதாவது ட்ரிகர் ஆகும். ஸோ எனிவேஸ் இது ஒரு சின்ன நெகட்டிவ் தான். பட் எனக்கு யூஸ் பண்ணையில் இனிஷியலாக ஒரு பெரிய பாசிட்டிவாக பார்த்தேன். பட் யூஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு அதில் சின்ன நெகட்டிவ் தெரிஞ்சதுனால வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுறேன். ஸோ இங்கே ஒன் ப்ளஸ் ஒரு ஆஃப் ஸ்விட்ச் ப்ளஸ் கீபோர்ட் பேக் லைட்டிங் கொடுத்துருந்தா இதுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். ஸோ அடுத்த accessory OnePlus Stylo two sixteen thousand levels pressure சென்சிட்டிவிட்டின்னு சொல்கிறாங்க. எனக்கு சுட்டாலும் வரைய வராது. ப்ளஸ் நோட்ஸ்லாம் நான் பெருசாக எடுக்கிறதில்ல. நார்மல் யூசேஜ்க்கு ஓகே ஃபைன் ஃபேர் அண்ட் நல்லா ஒர்க் ஆச்சு. இது நான் பார்த்த வீடியோஸ் வரைக்கும் நல்லா தான் இருந்தது. மேக்னெட்டிக்காக சார்ஜ் ஆகுது. ஸோ உங்களுக்கு ஸ்டைலஸ் ப்ரைஸிங்கும் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டைலஸ் நெசசிட்டி இருந்துச்சுன்னா ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. ஓகே, கிட்டத்தட்ட மிஸ் பண்ணிட்டேன். கேமராஸ், இங்கே ரெண்டு கேமராஸ் இருக்குது. பின்னாடி பதிமூணு மெகா பிக்சல் கேமரா, முன்னாடி எட்டு மெகா பிக்சல்ஸ். டேப்லெட் கேமராஸ் பற்றி சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை. ஒரு டாக்குமெண்ட் ஸ்கேன் பண்ணணுன்னா பண்ணலாம், வீடியோ கால் எடுக்கணுன்னா பண்ணலாம்.
Front camera ten eighty p cap ஆகுது. ரியர் கேமராவில் ஃபோர் கே தேர்ட்டி எடுக்கலாம். ஸோ இங்கே எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் கைஸ். இப்போ ஃப்ரண்ட் கேமரா நீங்கள் உங்கள் ஃபோனோட செல்ஃபி கேமராவோட கம்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு லெட் டவுனாக தான் இருக்கும். ஆனால் ஒரு லேப்டாப் வெப்கேமோட கம்பேர் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட அந்த லெவல் பர்ஃபார்மன்ஸ் இல்லை அதோட கொஞ்சம் பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். ஸோ வீடியோ கால்ஸ்க்கு ஓகே, அதுக்கு மேலே பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஸோ சிம்பிளாக சொல்லணுன்னா ரெண்டு கேமரா இருக்குது, ஒர்க் ஆகும். இப்போ ஓவரால் ஒரு டேப்லெட்டாக பார்க்கையில் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு டேப்லெட் வாங்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா, அதுவும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஃபோக்கஸ் டேப்லெட் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்பிளே நல்லா இருக்குது, மீடியா கன்சம்ஷனுக்கு யூஸ் பண்ணலாம், கேம்ஸ் விளையாடலாம். OnePlus pad two ஒரு நல்ல ஆப்ஷன் தான். பட் உங்களுக்கு ஓலெட் வேணும், அது முக்கியம்னு நினச்சிங்கன்னா டிப்பிக்கலாக சாம்சங் அப்புறம் ஒரு லோவர் எக்ஸ்டென்ட்டுக்கு லெனோவோ மட்டும்தான் ஓலெட் பேனல்ஸோட ஆண்ட்ராய்ட் டேப்லெட்ஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. பட் அந்த ட்ரெண்ட் இப்போ மாற ஆரம்பிக்குது. ஆனர் மேஜிக் பேட் டூ பார்த்தோம், ஓலெடோட வந்துச்சு. இப்போ ஷாமியும் ஒரு ஓலெட் டேப்லெட் லான்ச் பண்ணுற மாதிரி வதந்திகள் பார்த்துட்ருக்கோம். ஸோ நார்மலாக நான் சொல்கிறது, உங்களுக்கு ஏதாவது வாங்குறதுக்கு தேவை இருந்துச்சுன்னா உடனடியாக வாங்குங்க. எப்போவுமே ஏதாவது புதுசாக பெட்டராக வரதான் போகுது. வெயிட் பண்ணிகிட்டே இருந்தால் வெயிட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டிதான். பட் இங்கே ஆக்சுவலாக ஓலெட் முக்கியம்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுறது ஒரு நல்ல ஆப்ஷன் மாதிரி தான் எனக்கு தெரியுது. இல்லை மேபி ஒரு கேலக்ஸி டேப் எஸ் நைன் கூட இப்போ வாங்கலாம். இந்த தடவை எஸ் நைனுக்கு ஓலெட் பேனல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் உங்களுக்கு இன்றைக்கே ஒரு டேப்லெட் வாங்கணும், எல்சிடி பரவாயில்ல, இந்த ஆஸ்பெக்ட் ரேஷியோ எனக்கு செட் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா OnePlus pad two ஒரு சூப்பரான ஆப்ஷன், நல்ல பர்ஃபார்மன்ஸ், நல்ல ஆல்ரவுண்ட் டேப்லெட். இதுதான் என்னோடய கன்க்ளூஷன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.